அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திண்டுக்கல் அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்கம் மலையடிவாரத்தில் இயங்கி வருகின்றது. அந்த மலையடிவாரம் அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்கத்தில் வரும் 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 6 மணி அளவிலே மாதாந்திர ஆன்மீக நிகழ்வு நடைபெற உள்ளது. அதற்கான விழா பத்திரிகை வரப்பெற்றுள்ளது. அதில் கண்டிருந்த வாசகங்கள்: அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தயவு தயவுடையீர் அன்பான வந்தனம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெரும் கருணையாலும் தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்களின் அருளாசியினாலும் வரும் 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு 252வது மாதாந்திர ஆன்மீக திருவருட்பா வில்லிசை நிகழ்வில் குறித்த வண்ணம் நடைபெற உள்ளது. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு திருவருட்பிரகாச வள்ளலார் பேரருள் பெற்று உய்ய அன்புடன் அழைக்கின்றோம். இவன் அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்கத்தார், மலையடிவாரம், திண்டுக்கல். தொடர்புக்கு 9842956663. நிகழ்ச்சி நிரல்: நாள் 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, நேரம் மாலை 6 மணி. இறைவணக்கம். அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்க மாலை நேர வகுப்பு மாணவர்கள். வள்ளலார் திருவருட்பா சங்க விண்ணப்பங்கள் வில்லிசை நிகழ்ச்சி நிகழ்த்துபவர்கள் தமிழக அரசின் கலைச்சுடர்மணி விருது பெற்ற தயவு திரு ப. புருஷோத்தமன், அதாவது வில்லுப்பாட்டு கலைஞர், வள்ளலார் வில்லுப்பாட்டு குழு நடுப்பட்டு. அவருடன் சேர்ந்து தயவு திரு ச. தனசேகரன், தயவு திரு ஏ. தண்டபாணி, தயவு திருமதி ஜே. குணா, தயவு திரு பு. அருள்ஜோதி, தயவு திரு ஜே. குமார் ஆகியோர் இந்த வில்லிசை நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த உள்ளார்கள். அனைவரும் இந்த விழாவிற்கு வருகை தரும்படி விழாக்குழுவினர் அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார்கள். அதன் பின்னர் ஜோதி வழிபாடு. இந்நிகழ்ச்சியின் உபயதாரர் தயவு திரு டாக்டர் KV Radhakrishnan, தயவு திருமதி ஆர். சுலோச்சனா குடும்பத்தினர் மதுரை மற்றும் தயவு திரு SLV Sitharaman, தயவு திருமதி வசந்தா குடும்பத்தினர் திண்டுக்கல் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியின் உபயதாரர்களாக ஆகின்றார்கள். அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தயவினை பெறும்படி விழாக்குழுவினர் அன்புடன் அனைவரையும் அழைக்கின்றனர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.